நித்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தேவன் உங்களை அழைக்கும் போது எதற்கும் தயாராக இருங்கள் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். தேவன் தம்முடைய வல்லமையின் ஆவியை ஒரு வாலிபன் மீது ஊற்றி அவரது மகத்தான வலிமையால் இஸ்ரவேலின் எதிரிகளை நியாயம் தீர்க்க விரும்பினார். அவன் பிறப்பு முதல் மரிக்கும் நாள் வரை தேவனுக்கு ஒரு நசரேயனாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இதை நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரம் 7வது வசனம் விவரிக்கிறது. நசரேய குமாரன் தன் வயிற்றில் பிறப்பதற்கு ஆயத்தம் செய்வதில் அவனது தாய் திராட்சரசம் அல்லது எந்த கடுமையான பானத்தையும் குடிப்பதிலிருந்தும் அசுத்தமான எதையும் சாப்பிடுவதிலிருந்தும் கூட தடுக்கப்பட்டாள். சரியான சமயத்தில் அந்த பெண் ஒரு மகனை பெற்றெடுத்து அவனுக்கு சிம்சோன் என்று பெயரிட்டாள். ஒரு மனிதனை நசரேயனாக பயன்படுத்த தேவன் விரும்பினார் என்பதற்காக அவனுக்கு எவ்வளவு பரிதாபகரமான வாழ்க்கை வழங்கப்பட்டது. சிம்சோன் ஒருபோதும் தலையில் சவர கத்தியை பயன்படுத்தக்கூடாது அல்லது இறந்த உடலை தொடக்கூடாது என்றும் சொல்லப்பட்டது. சிம்சோன் வளர்ந்த பிறகு பெலிஸ்தரின் நாட்டை சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள விரும்பினான். இந்த உறவு கர்த்தரிடமிருந்து வந்தது என்பதை அவன் தாய் தந்தையார் அறியவில்லை. நியாயாதிபதிகள் 14ஆம் அதிகாரம் 4வது வசனம். திருமணத்திற்கு பிறகு சிம்சோன் ஒரு விடுகதையை பெலிஸ்தியரிடம் விடையளிக்கும்படி வைத்தான். இந்த பெலிஸ்திய பெண்ணோ சிம்சோனுக்கு முன்பாக 7 நாட்கள் அழுது பதிலை பெற்று மிகவும் உண்மையாக தன் நாட்டு மக்களுக்கு அறிவித்தாள். சிம்சோன் தன் மனைவியால் வஞ்சிக்கப்பட்டதை உணர்ந்த பிறகு கடும் கோபத்தில் தனது தந்தையின் வீட்டிற்கு திரும்பிச் சென்றான். நியாயாதிபதிகள் 14ஆம் அதிகாரம் 19வது வசனம். சிறிது காலத்திற்கு பிறகு கோதுமை அறுவடை சமயத்தில் சிம்சோன் தன் மனைவியை பார்க்க போன போது அவளுடைய அப்பா அவனை வீட்டிற்குள் அனுமதிக்கவில்லை. அவனுடைய மனைவியை தனது தோழருக்கு திருமணம் செய்து கொடுத்ததாகவும் சிம்சோன் தனது மனைவியின் சகோதரியை திருமணம் செய்து கொள்ளும்படி அவனிடம் கூறப்பட்டது. இப்போது அவன் மாமனாரால் மீண்டும் ஏமாற்றப்படுகிறான். அடுத்த மோதலில் யூதாவின் 3000 ஆண்கள் ஒன்று சேர்ந்து சிம்சோனை பிடித்து பெலிஸ்தியரிடம் ஒப்படைத்தனர். தனது சொந்த ஜனங்கள் கூட பெலிஸ்தியருக்கு முன்பாக தன்னை காட்டி கொடுக்க மட்டுமே முயற்சிக்கின்றனர் என்பதை சிம்சோன் உணர்ந்தான். சிம்சோனின் வாழ்க்கையை மறுபரிசீலனை செய்வோம். முதல் முறை மனைவியாலும் இரண்டாவது முறை மாமனாராலும் துரோகம் இழைக்கப்பட்டு இப்போது மூன்றாவது முறையாக சொந்த நாட்டு மக்களாலேயே துரோகம் இழைக்கப்படுகிறான். இதற்கு பிறகு சோரேக் பள்ளத்தாக்கில் தெலீலாள் என்ற பெயருடைய ஒரு பெண்ணை சிம்சோன் காதலித்ததாக வேதாகமம் நியாயாதிபதிகள் 16வது அதிகாரம் 4ஆம் வசனத்தில் பதிவு செய்கிறது. சிம்சோன் தன் வாழ்க்கையில் நான்காவது தடவையாக தான் நேசித்த அதே பெண்ணால் காட்டிக் கொடுக்கப்பட்டான். கடைசியில் பெலிஸ்தியரால் சிறைப்பிடிக்கப்பட்டு தன் பலத்தின் ரகசியத்தையும் பெலிஸ்தியருக்கு வெளிப்படுத்தினான். இது நியாயாதிபதிகள் 16வது அதிகாரம் 20வது வசனம். இந்த முறை கர்த்தரும் தன்னை விட்டு விலகிவிட்டார் என்பதை அவன் அறியவில்லை என்று பதிவு செய்கிறது. காட்டிக் கொடுப்பதும் முதுகில் குத்துவதும் ஒன்றன் பின் ஒன்றாக அவனுக்கு நேர்ந்து பெலிஸ்தியர்கள் அவனுடைய கண்களை தோண்டி எடுத்து வெண்கல சங்கிலியால் அவனை கட்டினார்கள். அவன் சிறைச்சாலையில் மாவரைத்து கொண்டிருந்தான். ஆனால் அவனது தலைமுடி மீண்டும் வளர்ந்தது. அவன் தனது வலிமையை மீண்டும் பெற்றான். பெலிஸ்தியரின் பிரபுக்களுக்கு வேடிக்கை காட்டும்படி சிம்சோன் சிறையிலிருந்து அழைத்து வரப்பட்டான். பின்னர் நியாயாதிபதிகள் 16வது அதிகாரம் 28வது வசனத்தில் சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு கடைசி முறையாக, கர்த்தராகிய ஆண்டவரே, நான் என் இரண்டு கண்களுக்காக ஒரே தீர்வையாய் பெலிஸ்தியர் கையிலே பழிவாங்கும் படிக்கு இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும், தேவனே பலப்படுத்தும் என்று ஜெபித்ததாக கூறுகிறது. கர்த்தர் அவனுடைய ஜெபத்துக்கு பதிலளித்தார். அந்த வீடு அதில் இருந்த பிரபுக்கள் மேலும் எல்லா ஜனங்கள் மேலும் விழுந்தது. இவ்விதமாய் அவன் உயிரோடு இருக்கையில் அவனால் கொல்லப்பட்டவர்களை பார்க்கிலும் அவன் சாகும் போது அவனால் கொல்லப்பட்டவர்கள் அதிகமாயிருந்தார்கள். நசரேயன் என்று தேவனால் அழைக்கப்பட்ட ஒரு மனிதனின் வாழ்நாளெல்லாம் காட்டி கொடுக்கப்பட்டு முதுகில் குத்தப்பட்ட ஒரு சோகமான முடிவு. தேவன் உங்களை அழைக்கும் போது எதற்கும் தயாராக இருக்க வேண்டும். இவைகளை குறித்து சற்று சிந்தியுங்கள். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.